எந்த இயக்கத்துக்கும் நிரந்தர தலைவர் கிடையாது, நிரந்தர நிறுவனர் தான். தலைவர் என்பது நீங்க முடிவு பண்றது தான், பொதுக்குழு முடிவு பண்ணது தான் தலைவர். நீங்க யாரு முடிவு பண்றீங்களோ அவங்க தான் தலைவர். நம்ம கட்சி ஜனநாயக கட்சி. இதுல அப்பா நீ தான் தலைவர், நீ தான் பொதுச் செயலாளர், நீ தான் பொருளாளர், நீ தான் அதெல்லாம் இல்லை. நம்ம கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி, பொதுக்குழு. நீங்க தான் நம்ம கட்சியினுடைய பலம். நீங்க தான் you are the most powerful people இந்த பார்ட்டி. பொதுக்குழு நீங்க முடிவு பண்ணாதான். நீங்க கடந்த முறை என்னை தேர்வு செய்தீர்கள், 3 ஆண்டு காலம் எனக்கு கொடுத்தீர்கள். இன்று இன்னும் 1 ஆண்டு காலம் எனக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். அதனால இதெல்லாம் ஏன்னா எனக்கு என்னன்னா, எனக்கு எவ்வளோ ஒரு பக்கம் எனக்கு கஷ்டம், வருத்தம், தூக்கம் இல்லை, என் கண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியுது. என்னன்னா என்ன எனக்கு கேட்பாங்க, என்னப்பா இவ்வளோ சூப்பரா எவ்வளோ இழைச்சிட்டேன்னு கேட்பாங்க. நான் இழைக்கல, அது தானா இழைச்சிச்சு. ஏன்னா காலையில எழுந்தா இதுதான் ஞாபகம், தூங்குறப்போ இதுதான் ஞாபகம். என்னடா சில நேரத்தில் என்னடா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன யார் கூட இந்த நேரத்துல களத்துல திமுகவை எதிர்த்து எவ்வளோ நம்முடைய கோபம், வேகம், உணர்வு, உழைப்பு, ரத்தம் எல்லாமே அவங்க எதிர்த்து அவனை விரட்டி அடிக்கணும்னு அந்த வேகத்துல நம்ம இருக்கணும், இன்னைக்கு களத்துல இருக்கணும். ஆனா நம்ம நமக்குள்ள பதிவு போட்டுக்கிட்டு, நமக்குள்ள வழக்கு போட்டுக்கிட்டு, நமக்குள்ள பேசிக்கிட்டு, விமர்சனம் செஞ்சுக்கிட்டு, நமக்குள்ள பேட்டி கொடுத்துக்கிட்டு, இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல. நான் கனவுல கூட இப்படி நடக்குமா நான் நினைக்கவே இல்லை இதெல்லாம். ஆனாலும் ஏன் நான் பிடிவாதமா கிடையாது, உறுதியா இருக்கிறேன். பிடிவாதம் கிடையாது, உறுதியா ஏன் இருக்கிறேன்? இது நம்முடைய அமைப்பு. இந்த அமைப்பு நான் மீண்டும் சொல்றேன், இது ரத்தம், வேர்வை, தியாகம் சிந்தி வளர்ந்த இயக்கம். இது ஏதோ ஒருத்தர் பண்ணது கிடையாது. எல்லாமே இங்க மேடையில் இருக்கிறவங்க, நீங்க வீட்டுல இருக்கிறவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க பாரு, நம்ம மூத்தவர்கள், அவங்க தான் நம்ம முன்னோடிகள் சொல்றாங்களே, அவங்க தான் எல்லாமே. அப்ப அந்த காலத்துல எல்லாமே உழைச்சி உழைச்சி வச்சு வந்தது. அவங்களுடைய கனவு, உங்களுடைய கனவு எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுதான் என்னுடைய நோக்கம். ஒரு சில சுயநலவாதிகள் அவங்க இதை வச்சுட்டு சம்பாரிச்சு, இதை வச்சுட்டு அது பண்ணோம் இது பண்ணோம்னா அதெல்லாம் நிச்சயமா நான் அதுக்கு வழி விட மாட்டேன். அதனாலதான் நான் உறுதியா இருக்கிறேன். பிடிவாதமா நான் இல்லை, உறுதியா இருக்கிறேன், அவ்வளவுதான். நிறைய என்னால சொல்ல முடியல, சொல்லணும்னு தான் ஆசை, அதனால இது சொல்ல முடியல. சில பேர் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க.
அதனால மீண்டும் சொல்றேன் நான், நம்ம எல்லாம் ஒன்றாக களத்தில் இருப்போம். உங்களை எல்லாம் இன்னைக்கு பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ எனக்கு மனசுல அவ்வளோ உற்சாகம் எனக்கு. ஏன்னா நீங்க தான் கட்சி, நீங்க தான் கட்சி, நீங்க மற்றவர்களை வழி நடத்துவீர்கள். இங்க வந்திருக்கிறீங்க பொதுக்குழு உறுப்பினர், நீங்க தான் நம்ம கட்சியினுடைய அடுத்த கட்டத்தில் நம்ம கீழே இருக்கிறவங்க எல்லாமே நம்ம வழி நடத்தணும். நம்ம இரண்டாவது தீர்மானம் என்ன தீர்மானம்? சிறை நிரப்பும் போராட்டம். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தம் சிறைகள் தமிழ்நாட்டில் நிரப்பப்படும். சிறை நிரப்பு போராட்டம் கடுமையான போராட்டம் நான் நடத்துவோம். ஏன்னா ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒன்று கணக்கு வச்சுக்கிட்டு சரி இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், 4 வருஷம் ஏமாத்திட்டோம், இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், அப்படியே போயிடலாம், கொண்டு போயிடலாம், அப்படி இப்படி இவங்க ஸ்டைலே அப்படிதான். ஆனாலும் நான் விட போறது கிடையாது, விட போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில், அது மட்டும் எனக்கு தெரியுது. ஒழுங்கா கொடுத்துடுங்க, ஒழுங்கா கொடுத்துடுங்க. இப்ப கூட லேட் ஆகல. நாங்க கேட்கறது நியாயமா கேட்டோம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1226 நாள் ஆகிறது. இந்த தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. இதற்கு நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது. இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள். இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இதுக்கு மேல எங்கேயுமே மேல்முறையீடு கிடையாது. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல யாரும் கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டு பண்ணுங்க. அந்த தீர்ப்பை வைத்து தான் இப்பொழுது பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனா அமைச்சாங்க. அந்த பேக்வர்ட் கிளாஸ் அமைச்சுக்கிட்டு அதுல வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. என்னன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல 68 பேராகிராஃப் 73 பேராகிராஃப் வைத்துத்தான் இதற்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க பரிந்துரை செய்யுங்கள். எவ்வளவு நாள்ல? 3 மாசம். நாங்க உற்சாகமா இருந்தோம். ஓ, 3 மாசத்துல வந்துடும் ஐயா, எப்படியாவது இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைச்சிடும் ஐயா, எப்படியாவது வேலை கிடைச்சிடும், டிஎன்பிஎஸ்சில வந்துடும், எப்படியாவது வந்துடுவாங்க டாக்டர் கிட்ட, சந்தோஷமா இருந்தது. 3 மாசம் சரி பரவாயில்ல. அப்புறம் பார்த்தோம் உற்சாகம் 3 மாசம் நெருங்க நெருங்க. ஒரு முறை நம்ம முதலமைச்சர் போய் கேட்டேன். இப்ப பாக்குறப்போ இது 3 மாசம் சொல்றீங்களே, இது நெருக்கம் வந்துடுச்சு, இன்னும் முடியல. இல்ல இல்ல இது முடிஞ்சது, அடுத்தது வந்தா கூட நான் ஒரு ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் வைக்கிறேன், ஸ்பெஷல் செஷன் வைக்கிறேன் சொல்றாரு முதலமைச்சர். என்கிட்ட சொல்றாரு. ஓ, இதெல்லாம் நான் நம்பினேன். நான் பாரு எவ்வளோ இப்ப தெரியுது. நம்பி பரவாயில்லப்பா, சிஎம் வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க ஸ்பெஷல் செஷன் வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எல்லாம் வெளியில சொல்லிட்டு இருந்தேன். அப்பதான் தெரியுது ஆப்பு வச்சுட்டாரு.
அதன் பிறகு 3 மாதம், அப்புறம் பிறகு பார்த்தா 3 மாதம் இல்லை 6 மாதம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் இன்னொரு 6 மாசம், அப்புறம் இன்னொரு 6 மாசம், 2.5 வருஷம் போயிடுச்சு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய பதவி காலமே 3 வருஷம் தான், 2.5 வருஷம் போயிடுச்சு. இப்ப 2.5 வருஷம் போன காலத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அரசாணை என்னன்னா ஓராண்டு கால நீடிப்பு. அவங்க பொறுப்பு பதவி காலம் இருக்கிறதே 6 மாசம் தான், இவங்க ஆனா கொடுக்கறது ஓராண்டு கால நீடிப்பு. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துடக்கூடாது, இந்த எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு. நீங்க இருக்க போறதில்ல எலெக்ஷனுக்கு பிறகு, உனக்கு எதுக்கு அந்த வேலைலாம்? அடுத்தது நாங்க தான் வரப்போறோம், நாங்க பாத்துக்க போறோம், நாங்க பாத்துக்க போறோம். இவ்வளோ ஒரு ஏமாத்தி, இவ்வளோ ஒரு பித்தலாட்டம். இது ஏதோ ஜாதி பிரச்சனை இல்லையா, இது தமிழ்நாட்டின் முன்னேற்ற பிரச்சனை. It is not a caste problem, it is Tamil Nadu's developmental problem. இவ்வளோ பெரிய ஒரு சமூகம், 18 விழுக்காடு மக்கள் தொகை உள்ள ஒரு சமூகம். இந்த சமூகம் முன்னேறினால் தமிழ்நாடு முன்னேறும். சிம்பிள் எக்கனாமிக் ஃபார்முலா, சாதாரண ஒரு ஃபார்முலா, லாஜிக். ஆனா இந்த சமுதாயம் வளரக்கூடாது, இப்படியே அடிமையா இருக்கணும், குடிகாரனா இருக்கணும், கஞ்சா பயன்படுத்தணும், படிப்பறிவு இல்லாம இருக்கணும், குடிசையில வாழணும், ஆடு மாடு மேய்க்கணும், ஓட்டு மட்டும் போடணும். தேர்தல் வந்ததுன்னா பாட்டிலும் காசும் கொடுப்பாங்க, ஓட்டு போட்டுட்டு இவங்க ஆட்சியில இவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், கொள்ளடிச்சிட்டு இருக்கணும். தான் காலகாலமா. இதே போன்ற பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இந்த ரெண்டு சமுதாயங்களும் ஏமாத்தி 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 இந்த திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்த ரெண்டு சமுதாயங்களும், வன்னியர் சமுதாயமும் பட்டியலின சமுதாயமும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே முழுமையாக திமுகவை புறக்கணிக்க வேண்டும், முழுமையாக புறக்கணிக்க வேண்டும். ஏனால் இந்த இரண்டு பெரிய சமுதாயங்களுக்கு தொடர்ந்து துரோகங்களை ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகின்றார்கள். நான் கேட்டேன், ஒரு மேடை போடுங்க ஸ்டாலின் அவர்களே, நான் வரேன், அந்த மேடையில் பொது விவாதம் செய்வோம், நான் விவாதத்துக்கு வருகின்றேன், சமூக நீதி பற்றியோ அல்லது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பற்றியோ பட்டியலின மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று எல்லாத்துக்கும் நான் வரேன், தயாரா இருக்கிறேன். நான் தனியா வரேன், நீங்க வாங்க, உங்களுக்கு நேரம் இல்லையா உங்க அமைச்சர்களை அனுப்புங்க, அவங்களுக்கு நேரம் இல்லையா உங்க கட்சியில யாராவது அனுப்புங்க, நான் வரேன், தனியா வரேன், விவாதம் பண்ணுவோம். நிச்சயமாக அவர்களால் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட திமுகவுக்கு தகுதி இழந்துவிட்டது. தகுதி இல்லாத ஒரு கட்சி, சமூக நீதியின் விரோதிகள் திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக, வன்னியர்களின் துரோகி விரோதிகள் திமுக. இன்னும் போக போக நீ பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க எவ்வளவு வன்மம் இந்த சமுதாயத்தின் மேல, எவ்வளவு வன்மம். பட் ரோட்ல ஆலந்தூர் பட் ரோடு இருக்குது. அந்த பட் ரோட்ல வன்னியர் சங்கம் ஒரு ஆபீஸ் ஒன்று இருக்குது அங்க. இது 40 ஆண்டு காலமாக அந்த வன்னியர் சங்கம் அலுவலகம் இருக்கு. அங்க பழைய பில்டிங், வெள்ளக்காரங்க காலத்துல கட்டின பில்டிங். அந்த பில்டிங்ல என்னன்னா அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்க தங்குறது, சென்னையில எங்கேயும் இல்லைன்னா அங்க போய் தங்கி படிப்பாங்க. அங்க இருக்கிற அந்த TNPSC group 1 அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இல்ல வேலைக்கு போவாங்க, இல்லாட்டி அங்க ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க இந்த பிள்ளைங்க. அதுக்கு அந்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை மூடணும், இதை வந்து இழுத்து மூடணும், இதை அபகரிக்கணும் அப்படின்னு வன்மமாக செயல்பட்ட திமுக, சாதாரணமா சொல்ல வன்மமா எவ்வளோ பேர் வச்சிருக்கிறாங்க. 40 ஆண்டு காலமாக அந்த சொத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அத 200 போலீஸ் நினைச்சு பாருங்க, 200 போலீஸ் திடீர்னு காலையில 200 போலீஸ் போய் அங்க போய் அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களை வெளியில அனுப்பி வச்சு அவனுங்க இதில் புட்டியெல்லாம் விட்டுட்டாங்க உள்ள வெளியில அந்த பிள்ளைங்க மட்டும் வெளியில அனுப்பிச்சு விட்டுட்டு பூட்டிட்டு சீலை வச்சுட்டு வரான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 40 ஆண்டு காலம் வன்னியர் சங்கம் ஆபீஸ் அது, அங்க படிச்சுட்டு இருக்காங்க பிள்ளைங்க. அப்போ உனக்கு வேற எந்த சொத்தும் எவ்வளோ பேர் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கண்ணுக்கு படல. ஒரு வன்னியர் சங்கம் பில்டிங், வன்னியர் பிள்ளைங்க பசங்க படிக்கிறது, அதை தான் நீ மூடணும், பூட்டு போட்டு சீல் போட்டு போடணும். எங்கிருந்தே வந்தது இந்த சமுதாயத்து மீது இவ்வளோ வன்மம், இவ்வளோ கோபம் இந்த சமுதாயத்து மேல? என்ன, ஏன், என்ன உனக்கு என்ன துரோகம் பண்ணாங்க இந்த சமுதாயம்? அதன் பிறகு பாலு கூப்பிட்டு வச்சு என்ன பண்றீங்களோ தெரியாது, அதை திறங்கன்னு சொல்லி அடுத்த நாள் ஹைகோர்ட்டுக்கு போய் அடுத்த நாளே அந்த சீலை உடைச்சி அன்னைக்கு லஞ்ச் மோஷன், அன்னைக்கு மத்தியானமே லஞ்ச் மோஷன் கோர்ட்ல மூவ் பண்ணி முடியாத சீலை உடைச்சி பிள்ளைங்க உள்ள அனுப்பிச்சு விட்டது அன்னைக்கு. ஆனா அதை விட நிறுத்தல திமுக. என்ன பண்ணாங்க? உச்ச நீதிமன்றம். நினைச்சு பாருங்க, இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். 40 வருஷமா அனுபவிச்சுட்ட ஒரு பில்டிங் சுப்ரீம் கோர்ட் போறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்ல யாரை தெரியுமா வைக்கிறாங்க? Attorney General of India. Attorney General of Indiana யாருன்னா இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர், இந்தியாவுடைய தலைமை வழக்கறிஞர். தமிழ்நாட்டின் தலைமை வழக்கறிஞர் வந்து அட்வொகேட் ஜெனரல். இந்தியாவுக்கு தலைமை வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல். அவரை எப்ப வைப்பாங்க தெரியுமா? இந்தியாவுக்கு பிரச்சனைனா அப்படி அவரை சுப்ரீம் கோர்ட்டுக்கு பேச வைப்பாங்க. இல்ல ஒரு மாநிலத்துக்கு பிரச்சனை, இப்ப தமிழ்நாட்டு பிரச்சனைனா அப்போ வந்து அதை பயன்படுத்துவாங்க. ஆனா ஏதாவது இந்தியாவில் கான்ஸ்டிடியூஷன் பிரச்சனை இருக்கு, நம்ம அரசியல் சாசனம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை அவரை வைப்பாங்க. ஆனா எதுக்கு வச்சிருக்கிறாங்க? பட் ரோட்ல வன்னியர் சங்க ஆபீஸ மூடிட்டாங்க, அதை திருப்பி கொடுக்கணும்னு உச்ச நீதிமன்றத்தில் அட்டர்னி ஜெனரல அவங்க வந்து பயன்படுத்துறாங்க திமுக அரசு. அவ்வளோ வன்மம். ஆனாலும் நம்ம விட்டுடுவோமா?
நம்மளும் வச்சோம். யாரு? நம்ம ஒரு நல்ல அட்வொகேட், அவ்வளவுதான், அவ்வளவுதான் நம்மளால முடியும். ஏன்னா நியாயம் நம்ம பக்கம் இருக்கு. 4 நாளுக்கு முன்னாடி பாலு டெல்லிக்கு அனுப்பிச்சு விட்டேன், போனார், சுப்ரீம் கோர்ட்டு போனாரு. ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு சீனியர் அட்வொகேட், அவ்வளவுதான். அவரை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல தெளிவா சொல்லிட்டாங்க, ரொம்ப இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான், இல்ல டெம்பிள் போர்டா, இல்ல கண்டோன்மெண்டா, இது எதுவும் தெரியாது. தெரிகிற வரைக்கும் வன்னியர் சங்கம் கிட்டே இருக்கட்டும், வழக்கு நடத்துங்க. அது எப்படியாவது ஒரு 3-4 வருஷம் ஆயிடும், அதுக்குள்ள இவங்க இருக்க போறதில்லை. அப்போ இது மாதிரி எவ்வளோ உதாரணங்கள் இருக்கு. ஏன்னா ஏன் இந்த சமுதாயம் என்ன உங்களுக்கு பண்ணுச்சியா? இன்னைக்கு நீங்க வச்சிருக்கிற 127 எம்எல்ஏல 23 எம்எல்ஏ அதிகமா எம்எல்ஏ கொடுத்து இந்த சமுதாயம் தான் உங்களுக்கு, திமுகவுக்கு 5 எம்பி கொடுத்துல இந்த சமுதாயம் உங்களுக்கு. அப்புறம் ஏன் இந்த சமுதாயத்துக்கு நீங்க துரோகம் பண்ண நீங்க துடிக்கிறீங்க? என்ன உங்க நினைப்பு அதுல? அதனால்தான் நான் கேட்கிறேன். சட்டம் இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. ஆனா மனசு மட்டும் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்ல. இந்த சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது. இது மட்டும் இல்ல, பட்டியலின சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது. இதே நோக்கம்தான். அதனால்தான் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம், நடத்த மாட்டோம், நடத்த மாட்டோம் திருப்பி திருப்பி சொல்லிட்டு எவ்வளோ ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள். ஏன்னா இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்கள், பெண்கள் ஒரு ஓட்டு கூட திமுக போட மாட்டாங்க. அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்புனா பெண்கள்னா என்ன? சின்ன பிள்ளைகளையா, பெண் பிள்ளைகள், 4 வயசு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, 8 வயசு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. தினம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. கேட்டா நாங்க ஒவ்வொரு சம்பவமும் நம்ம எப்படி நாங்க காப்பாத்துவோம், ஏதோ அங்கங்க நடக்குது. அங்கங்க எப்படியா நடக்கும்? அந்த சூழலை நீங்க ஏற்படுத்திருக்கிறீங்கல்ல. குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, எங்க பார்த்தாலும் அபின், காக்கேன், ஹெரோயின் போதைப் பொருட்கள் கிடைக்குது, எங்க பார்த்தாலும் மது கிடைக்குது. போதையெல்லாம் அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியல, மிருகமா மாறிடுறான். அப்புறம் ஏன் அதை விற்க வைக்கிறீங்க? ஏன் நீங்க விற்கிறீங்க? ஏன் அனுமதிக்கிறீங்க? அதெல்லாம் நான் சொல்றேன், மீண்டும் சொல்றேன், என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காது. ஏன்னா ஒண்ணு மது இருக்காது, போதைப் பொருட்கள் இருக்காது. அதை மீறி யாராவது இப்படி பண்ணிக்கின்னு ஒருத்தன் பண்ணா போதும், முடிச்சிடணும்.
அவ்வளவுதான். ஒருத்தனை முடிச்சுட்டா அடுத்தது யோசிப்பானா, ஐயோ நம்மளெல்லாம் உள்ளெல்லாம் தள்ள மாட்டான், முடிச்சுடுவான். அந்த பயம் இருக்கணும் ஐயா. அந்த பயம் இருந்தாதான் ஐயா இந்த மிருகங்கள்லாம் அடங்கி கிடக்கும். அந்த பயம் இருக்கணும். இதுதான் ஏன் செய்யணும். இதுக்கு தைரியம் வேணும் ஐயா, இதுக்கு தில்லு வேணும். இவங்க கிட்ட இருக்குதா? இருக்குது. இதை அதே போன்ற தமிழ்நாட்டில் இந்த சட்டமன்ற தேர்தல் ஒரே ஒரு விவசாயி கூட ஓட்டு போட மாட்டான். ஒரு விவசாயி கூட ஓட்டு போட மாட்டாங்க இந்த இவங்க திமுகவுக்கு. ஏன்னா அவ்வளோ கோபத்தில் இருக்கின்றார்கள். இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஏதோ ஏதோ ஒண்ணு காசு கொடுத்துடலாம், இதை கொடுத்துடலாம், அதை கொடுத்துடலாம். எதை கொடுத்தாலும் நான் போறது கிடையாது. என்னுடைய ஒரு ஒரு ஆசை, சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்கட்சியா கூட இருக்கக்கூடாது. அந்த நிலை வரும், நான் வர வைப்பேன். நீங்க பார்த்துட்டே இருங்க, நிச்சயமா அதை நான் வர வைப்பேன், அதை பண்ணுவேன். என்னால் முடியும் என்னால். அதில் வியூகங்கள் இருக்கிறது. அது வியூகங்களை வகுத்து அதை செயல்படுத்துவது நீங்கள் தான். உங்களை நம்பிதான் இதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கிறேன் மேடையில், புரியுதா? உங்களை நம்பிதான் நான் பேசிட்டு இருக்கிறேன். அதனால நீங்க தான் அதெல்லாம் செய்யணும். நீங்க தான் அதை செய்து அதை முடிக்க வேண்டும். நிச்சயமாக அதை பல மாற்றங்கள் நாம் கொண்டு வருவோம். நம்ம நெருக்கத்துக்கு வந்துட்டோம், நெருக்கத்துக்கு வந்துட்டோம். கொஞ்ச நாள் தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு, இவ்வளோ காலமாக கஷ்டப்பட்டு ஐயாவுடைய கனவு பார்த்தீங்கன்னா 46 வருஷம், 46 ஆண்டு காலம் உழைத்து உழைத்து கொள்கைகளை வகுத்து போராட்டம் செய்து, ஆனால் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு கூட ஐயாவுடைய கனவு ஒன்று கூட நிறைவேற்றலை. இடஒதுக்கீடு 20% நமக்கு ஒட்டு மொத்தமாக கிடைச்சி வாங்கியிருக்கு. ஆனாலும் இந்த சமுதாயத்துக்கு தனியாக கிடைக்கணும். பட்டியலின மக்களுக்கு 2 விழுக்காடு கூடுதலாக இருக்க வேண்டும். வன்னியர்கள் போன்று இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கு அதுக்கு அவங்க சமுதாயத்துடைய சமூக பின்தங்கிய நிலை, மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடு, அவர்களுக்கு நலத்திட்டங்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் உருவாக்கு. அதெல்லாம் நம்மளால மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா நமக்கு அது உணர்வு பூர்வமா நமக்கு நம்ம டிஎன்ஏல இருக்கு, ரத்தத்துல இருக்கு, டிஎன்ஏல இருக்குது. அதெல்லாம் இதெல்லாம் செய்யணும், அந்த மக்களுக்கு செய்யணும்னு என்னோட டிஎன்ஏல இருக்கு. மற்ற எந்த கட்சிக்கும் அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது, அபிப்பிராயம் கிடையாது, எண்ணம் கிடையாது. அவங்க மற்ற கட்சியெல்லாம் அந்த தேர்தல் எப்படி வெற்றி பெறலாம், எப்படியாவது ஜெயிக்கணும். நம்ம அப்படி கிடையாது. எப்படி என்னாலும் சரி நம்ம அணுகணும், வேகமா செய்யணும். ஆனாலும் அதே நேரத்திலே வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைவோம், அடைய போகின்றோம். அந்த நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது, உங்களுக்கும் இருக்க வேண்டும். அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதில் ஏற்றுங்கள். ஒரு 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 வாரத்துக்கு முன்பு வந்து டெல்லியில் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்குன்னா, மாம்பழம் சின்னம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
டி நகர், என்னுடைய டி நகர் ஆஃபீஸ் 10th LXT D நகருக்கு அந்த லெட்டர் வந்து அதில் நமக்கு மாம்பழம் சின்னம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. அந்த மாம்பழம் சின்னத்தை பயன்படுத்தி நம்ம பீகார் சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலில் நம்ம போட்டியிடலாம்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதனால இதெல்லாம் இன்னும் எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் இப்போ நம்ம இது இப்படி இப்படிலாம் நம்ம நிறைய நான் விஷயம் நான் வெளியில சொல்ல மாட்டேன். அதனால அன்றாடம் நடக்கும். அது என்ன நடக்கணுமோ சரியா நடக்கும். மீண்டும் நான் சொல்றேன், நம்ம வந்து இவங்க நமக்கு போட்டி, இவங்க நம்ம எதிரி, அதெல்லாம் நம்ம எதுவுமே கிடையாது. எல்லாம் நம்ம எல்லாம் என்னுடைய ஆசை விருப்பம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம பண்ணணும். அந்த நோக்கம் விருப்பம் நமக்கு சின்ன ஒரு இடத்துல ஒன்றும் பலவீனமா இருக்கக்கூடாது. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வழி நடத்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒற்றுமையா செய்ய வேண்டும் என்ற நோக்கம், அந்த எதிர்பார்ப்பு தான் என்னிடம் இருக்கிறது. மீண்டும் சொல்கின்றேன், அந்த பிடிவாதத்திற்கு நான் பிடிவாதக்காரன் கிடையாது, உறுதியானவன். நான் உறுதியானவன், ஆனால் பிடிவாதக்காரன் கிடையாது. ஏன்னா யாராவது வந்து சொல்லி பேசி கன்வின்ஸ் பண்ணா நான் கன்வின்ஸ் ஆயிடுவேன். இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. அதனால மீண்டும் பல செய்திகளை என்னால் வெளியில சொல்ல முடியாது, சொல்ல போறதும் கிடையாது. ஆனாலும் அதே வேளையில என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். உங்களை நிச்சயமாக ஒரு பொழுதும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இங்கு மேடையில் இருக்கின்றவங்க யாருமே, நிர்வாகிகளும் சரி, யாரையும் நான் என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது. அதுக்காகத்தான் இது போன்ற ஒரு ஒரு சூழல் இப்போ இருக்கிறது. அதனால இதையெல்லாம் நாம் அதை கடந்து வருவோம், கடந்து நாம் செல்வோம், நம்முடைய இலக்குகளை அடைவோம், நம்முடைய கனவுகளை, ஐயாவுடைய கனவுகளை, நம் முன்னோடிகளுடைய கனவுகளை நாம் நிறைவேற்றுவோம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். அதற்காகத்தான் இந்த நடைபயணம், தமிழக மக்களுடைய மீட்பு, உரிமைகள் மீட்பு பயணம். இந்த பயணத்தை மிக சிறப்பாக இவ்வளோ காலமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ திருப்போரூர்ல இருந்து அப்புறம் செங்கல்பட்டு, அப்புறம் உத்தரமேரூர், அப்புறம் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து மதுரவாயல் பண்ணோம், அப்புறம் அம்பத்தூர் பண்ணோம், கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், அதுக்கப்புறம் வந்து திருத்தணி, அதுக்கப்புறம் வந்து சோளிங்கர், ராணிப்பேட்டை, வேலூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் மன்மதராசா மழையில நிக்க வச்சிட்டாரு. நல்லா என்ன நம்ம நடக்கிறோம் அவ்வளவுதான். ஆனா எப்போ வேலூர் இருந்தாலும் மழை பெய்யுது, வருது வருது வருது. நடைப்பயணம் நான் எல்லா ஊருக்கும் வர போறேன். நான் வர அவசியம் வருமா, எல்லா ஊருக்கும் நான் நடைப்பயணம் இருக்குதுமா. இப்போ இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த பொதுக்குழுனால இப்போ இந்த ஒரு நாள் நின்று போச்சு. இது பொதுக்குழு முடிச்சோன்னு திருப்பி வருது நடைப்பயணம். தொடர்ந்து எல்லா ஊருக்கும் வரேன் நான். எல்லா ஊருக்கும், சேலத்துலயோ டெல்டாவோ எல்லா மாவட்டத்துக்கும் நான் அவசியம் வரேன். கன்னியாகுமரி போயிட்டு எல்லா கன்னியாகுமரி வரைக்கும் நான் போறேன் நான். அதனால எல்லா ஊருக்கும் நான் அவசியம் வரேன் நான். அதற்கு அதற்கு நீங்க நல்லா ஏற்பாடு பண்ணுங்க. எனக்கு ஒரே ஒண்ணு, இந்த நடைப்பயணத்துல என் தம்பிகளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். என் தங்கைகள் எப்பவுமே நல்ல டீசெண்டா எப்பவுமே நல்ல சந்தோஷம் இருப்பாங்க. என் தம்பிகள் என்ன பண்ணிடுறான், நடைப்பயணத்துல சைடுல நின்னுக்கிறான். என்னை வந்து பொதுமக்களை பார்க்க விட மாட்டான். ஆர்வமா வர்றான், சத்தம் போடுறான், கொடியை பிடிக்கிறான், எல்லாம் பண்றான். டேய் கொஞ்சோண்டு தள்ளுடா, நான் கொஞ்சம் பொதுமக்களை பார்க்கணும்டானா ஒரு 10 செகண்ட் தள்ளுவான். அப்புறம் மறுபடியும் முந்தி அடிச்சுக்கிட்டு போறான். எனக்கு வந்து பொதுமக்களை எனக்கு கொஞ்சம் பார்க்கணும், பொதுமக்களும் என்ன பார்க்கணும், எனக்கு பொதுமக்களை பார்த்து ஒரு வணக்கம் வச்சு ஒரு கை நீட்டினா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவ்வளோ ஆயிரக்கணக்கான என் தம்பிகள் என் தங்கைகள் இந்த நடைப்பயணத்துல கலந்துக்கிட்டு என் கூட அவ்வளோ வேகமா நடந்து வந்து அவ்வளோ எழுச்சியா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அத்தனை நிர்வாகிகள் நடத்திய அத்தனை நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நடத்தி நிச்சயமாக போட்டி போட்டுட்டு வந்த இங்கே கூட்டமா நாங்க இதோட அதிகமா கூட்டம் இன்னும் அதிகமா நாங்க செய்வோம்னு அந்த போட்டி நிச்சயமாக ஆரோக்கியமான போட்டியா நான் பார்க்கின்றேன். அந்த வகையில உங்களை எல்லாம் இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்பிக்கையோடு செல்லுங்கள், தைரியமாக செல்லுங்கள். நிச்சயமாக நாளை நமது அந்த நம்பிக்கையோடு நாம் எல்லாம் செல்வோம். உங்களுக்கெல்லாம் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால ஆனாலும் நல்ல உணவு. நானும் உங்க கூட தான் சாப்பிட போறேன். எல்லாமே அவசியமா சாப்பிட்டு எல்லாம் அடிச்சு பிடிச்சி பண்ணாம எல்லாமே அமைதியா சாப்பிட்டு நிறைய இருக்குது, அதெல்லாம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு பத்திரமா வீட்டுக்கு போங்க. யாரும் அவசரமா வேகமா வண்டியெல்லாம் வாகனம் எல்லாம் ஓட்டக்கூடாது.